ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kalkii சேனல்லேருந்து மீனா பேசுகிறேங்க. இது ஒரு பிறந்த நாள் விழா. நேற்றுங்க ஞாயிற்றுக்கிழமை 27/7/2025 காலையில் 10 மணிக்கு மேலே கப்பல் போல் ஸ்ட்ரீட் விஆர்எம் கார்டனில், பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை 21, அங்கே நடந்த ஒரு பிறந்த நாள் விழாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சைடில் ஒரு ஃபங்க்ஷன். துருவன் பிறந்த நாள் விழா, ஹீரோ அவன் தான். எப்படி இருக்குது பாருங்கள், விஆர்எம் கார்டன் சூப்பராக இருக்குல்ல? செம ஸ்மார்ட்டுங்க. சத்திரம், சத்திரம்னு சொல்ல முடியாது, பார்ட்டி ஹால் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. எல்லா சைடும் கண்ணாடி தான், ரொம்ப அழகாக இருந்துச்சு. வாவ், நான் தெரிகிறேன், சூப்பர். அப்படியே உள்ளே நுழைஞ்சாச்சு. ஏய், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கப்பா. ரொம்ப க்யூட்டான ஒரு பார்ட்டி ஹாலுங்க இது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க. இது முன்னாடி வந்து மார்னிங் சூப் எல்லாமே அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது தமிழரசி அப்பா வந்திருந்தாங்க. எல்லோரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அங்கே எல்லாருமே ரிலேஷன்ஸ் எல்லாமே ஒரு ஹால் மாதிரி இருந்துச்சு. அங்கே எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. சூப்பராக இருக்குல்ல? இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க. தமிழரசி அவங்க டேடி கூட நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இது காளீஸ்வரி அவங்க ஹஸ்பண்ட் நிற்கிறாங்க. அங்கே பக்கத்தில் நிற்கிற சுசி, லதா எல்லாருமே. நான் தாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேனே. ஏய், ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? பர்த்டே ஹீரோ எவ்வளோ க்யூட்டாக நடந்து போகிறாரு துருவன். சூப்பராக இருக்குல்ல? ஃபஸ்ட்டு பர்த்டேங்க. அந்த ஸ்டேஜ் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரிச்சாக இருந்துச்சு. எல்லாமே முருகன் வேல், முருகன் அந்த குழந்தையில இருக்கிற ஸ்டில்ஸ் எல்லாம் நிறையா வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. துருவனே முருகன் மாதிரியே தான் இருந்தார். அந்த கீழே நிற்கிற பாப்பா அவனுக்கு அக்கா.
கேக் கட் பண்ண போகிறாங்க. இது என் ஃப்ரெண்ட்ஸுங்க, லதா, சுசி, சித்ரா, நான் எல்லோரும் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வரல, ஒரு 5 பேர் தான் போயிருந்தோம். இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் சேர்ந்துருந்தா இன்னும் நல்லா சூப்பராக இருந்திருக்குங்க. சரி, வந்த வரைக்கும் ஜாலியாக தான் இருந்துச்சு. இது தமிழரசி அவங்க அப்பா கூட நின்று ஒரு ஸ்டில்ஸ் எடுத்தோம். காளீஸ்வரி நிற்கிறா, விஜயராணி, சுசி, லதா எல்லோரும் இருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? சித்ரா இருக்கா. இது அங்கே இருக்க மிரரில் நின்று ஃபோட்டோ எடுத்தோங்க. சரி, அப்படியே பின்னாடி எல்லோரும் அப்படியே அழகாக தெரிஞ்சுது கண்ணாடி வழியாக. ஸோ இங்கே நின்று ஒரு செல்ஃபி லதா தான் எடுக்கிறா. சூப்பராக இருந்துச்சு. நிறையா ஃபங்க்ஷனுக்கு நிறைய பேரை இன்வைட் பண்ணலை, ரொம்ப கம்மியான ஆளுங்க தான். ஸோ சூப்பராகவே இருந்துச்சு. இது ஸ்டேஜிலங்க, ஸ்டேஜில் போய் நின்று அந்த குழந்தைக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்லிவிட்டு அங்கே ஒரு செல்ஃபி. துருவனோட மம்மி, டேடி, காளீஸ்வரி, அவங்க ஹஸ்பண்ட், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நிற்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த ஸ்டில்லு? ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ஸ்டில்லு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது துருவன் பேபியோட ஃபேமிலி. எம்பிட்டு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? துருவன் ஸ்டில் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள் ஸ்டேஜில். Happy birthday Dhruvan. எல்லாருமே க்ரீன் கலரில் சூப்பராக இருக்காங்கல்ல. துருவன், துருவன் அக்கா, மம்மி, டேடி எல்லாருமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ஸ்டேஜில் சில ஸ்டில்ஸ் எடுத்தேங்க. துருவனுக்கு கேக் கூட்டுறாங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தது. நடுவில் ஒரு 2-3 ஃபங்க்ஷன் போகல. ஸோ ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸை பார்த்தது கொஞ்சம் சந்தோஷந்தான். ஃபஸ்ட்டு ரோவில் உட்காந்துட்டு அட்டகாசத்தை பார்த்தீங்களா இவளுங்க? சூப்பராக இருக்குல்ல? சித்ரா, சுசி, லதா, ஜெய்கா 4 பேர். ஏய், என்ன ஒரு ஸ்டில் எடுங்கடா. ஓ சூப்பர், நான் வந்து உட்காந்துட்டேன் பார்த்தீங்களா? இப்போ இதில் அடிஷ்னலாக நானும் இருக்கேன்.
நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. சண்டே மார்னிங்கிறதுனால என்ஜாய்மெண்ட் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. அது ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியோ ஜாலி தான். எங்களுக்கு ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்துச்சு. ஸ்டேஜ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க ஸ்டேஜ். இது பஃபே மாடலில் வச்சுருந்தாங்க. Biryani, veg biryani, mutton biryani, mutton biryani, அப்புறம் சிக்கன் 65, தயிர் பச்சடி, கறி குழம்பு. என்ன இந்த பஃபே மாடலில் பிளேட்டை பிடிச்சிட்டு நிற்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி சூப்பர் தாங்க அது. நல்லா சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சொல்லிகிட்டே வந்தோம், ஃபங்க்ஷன் சூப்பராக இருந்துச்சுப்பா அப்படின்ட்டு.